சர்க்கரை நோயுடன் நோகும் செல்வந்தன் பிடித்த உணவை கூட உண்ண முடியாமல் பரிதவிக்கிறான். கார் வேண்டும், பங்களா வேண்டும் என ஓய்வின்றி செல்வத்தின் பின் ஓடும் நடுத்தர வர்க்கம் அவைகள் கிடைத்ததும் நோய்வாய்ப்படுகிறது. சேர்க்கும் சிறிது பணத்தையும் வரைமுறையின்றி குடித்தும் சிகரெட் பிடித்தும் அழிக்கும் ஏழை பலவித நோய்களால் அரசு மருத்துவமனையில் அல்லல்படுகிறான். அதுவரை மருத்துவமனை போகாமல் முதுமையில் நோயில் அகப்படும் ஒருவன் எவரும் அஞ்சும் யமனை அன்புடன் அழைக்கிறான். நடுத்தர வயதில் கெட்ட பழக்கங்களால் கை கால்கள் செயலிழந்து கோமா நிலைக்குச் சென்றவனின் மீத வாழ்க்கை திகைப்பூட்டுகிறது. தன் குழந்தைக்கு வந்த புதுவித நோய்க்கு பண உதவி வேண்டி பெற்றோர் படும் பாடு இறைவனிடம் காரணம் கேட்க தோன்றுகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக பல நோய்க்கு ஆளாகி மருத்துவமனையை மற்றொரு வீடு போல் ஆக்கி வாழ்பவரின் வாட்டம் மிகுந்த வாழ்க்கை வியப்பளிக்கிறது. நோயின் சரியான காரணம் தெரியாமல் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு புதுவித பிரச்சனைக்கு ஆளாகுபவனின் மனநிலை அதிர்ச்சி அளிக்கிறது. காலில் சிறு காயம் என மருத்துவமனைக்கு சென்று குடிப்பழக்கத்துடன் சேர்ந்த சர்க்கரை நோயால் காயம் மாறாமல் கால்களையே எடுத்துவிட்ட ஒருவன் பரிதாபம் கொள்ள வைக்கிறான். ஒரு நோய்க்கென அறுவை சிகிச்சை செய்து பக்க விளைவுகளால் வேறு சில பிரச்சனைக்கு ஆளாகி அடுத்தடுத்து அறுவை சிகிச்சை செய்பவர் மனம் நொந்து போகிறார். 40 வயதை நெருங்கிய அதுவரை மருந்தகம் கூட செல்லாத ஒருவர் தீராத பிரச்சனையால் மருத்துவமனையிலேயே சேர்ந்து சிகிச்சை பெறும் நிலை வந்ததால் புலம்பி பரிதவிக்கிறார். மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெறும் ஒருவர் தன்னுடன் தங்கி உதவ போதிய ஆட்கள் இன்றி தவிக்கிறார். தனக்கு இப்படி ஒரு தீராத நோய் வந்துவிட்டதே என நொந்து மருத்துவமனை சேர்பவர் அங்கு அதைவிட பெரும் துன்பத்தில் இருப்பவரின் வேதனையை கேட்டு ஆறுதல் கொள்கிறார்.
அனைத்து வித நோயாளிகளையும் அன்புடன் அரவணைத்து தேவையான போது சில உதவியும் செய்து மருத்துவம் செய்யும் மருத்துவர் நோயாளிகளுக்கு கடவுள் போல் தெரிகிறார்.
இவர்கள் அனைவரையும் சந்தித்து உரையாடிய ஒருவன் நோயாளிகளின் வேதனையைக் கண்டு அவர்களுக்கு உதவ கற்று நோயின்றி வாழ்வதே பெரும் செல்வம் என்றானாம்.